திங்களுமாட சூலமுமாட திருசடை மீதிலொரு கங்கையுமாட
எந்த மலையா? சிவன் மலை. இந்தா நீ இதை பிடிச்சிக்க. அது லைவ் பண்ணிய.
டேய் பேசாத.
ஆடுகின்றானடி தில்லையிலே. பிட்டுக்கு ஏனோ ஆசை கொண்டான், பிரம்படி தலையில் தாங்கிக் கொண்டான். பிட்டுக்கு ஏனோ ஆசை கொண்டான், பிரம்படி தலையில் தாங்கிக் கொண்டான். மண்ணை படைத்தவன் மண் சுமந்தான், இந்த மண்ணை படைத்தவன் மண் சுமந்தான். அது மதுரையில் ஆடிய ஆட்டமன்றோ, மதுரையில் ஆடிய ஆட்டமன்றோ. ஆடுகின்றானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. திங்களுமாட சூலமுமாட திருசடை மீதில் ஒரு கங்கையுமாட ஆடுகின்றானடி தில்லையிலே. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி. அண்ணாமலையாருக்கு, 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 சதுரகிரி ஆண்டவருக்கு, சதுரகிரி ஆண்டவருக்கு, மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு அரோகரா. வெள்ளியங்கிரி ஆண்டவருக்கு, அண்ணாமலையாருக்கு, வெள்ளியங்கிரி ஆண்டவருக்கு, சதுரகிரி ஆண்டவருக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா. திருச்சிற்றம்பலம். ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். திருச்சிற்றம்பலம். ஒன்றானவன் உருவில் இரண்டானவன், உருவான செந்தமிழில் மூன்றானவன், ஐந்தானவன் நன்கான வேதத்தில் நான்கானவன், நம சிவாயம் என்ன ஐந்தானவன், இன்ப சுவைகளுக்குள் ஆறானவன், இன்ப சுவைகளுக்குள் ஆறானவன், இன்னிசை ஸ்வரங்களில் ஏழானவன், சித்திக்கும் பொருள்களில் எட்டானவன், சித்திக்கும் பொருள்களில் எட்டானவன், தித்திக்கும் நவரச வித்தானவன், தித்திக்கும் நவரச வித்தானவன், பத்தானவன் நெஞ்சில் பற்றானவன், பன்னிருகை வேலவனை பெற்றானவன், முற்றானவன் மூல முதலானவன், உண்மைக்கும் பின்னைக்கும் நடுவானவன், முன்னைக்கும் பின்னைக்கும் நடுவானவன், ஆணாகி பெண்ணாகி நின்றானவன், ஆணாகி பெண்ணாகி நின்றானவன், அவை ஒன்றுதான் என்று சொன்னானவன், காற்றானவன் ஊற்றானவன் ஒளியானவன் நெருப்பானவன், இன்றைக்கும் என்றைக்கும் உருவாகி நிலையாகி நின்றானவன், என்றைக்கும் நிலையாகி நின்றானவன். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி. அண்ணாமலையாருக்கு, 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 மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு, மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு, சொக்கநாதருக்கு, வெள்ளிங்கிரி ஆண்டவருக்கு, வெள்ளிங்கிரி ஆண்டவருக்கு, சதுரகிரி ஆண்டவருக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
மணி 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 பாருங்க. மணி மணியை பாருங்க. மணி மணி.
இல்ல இல்ல அஞ்சு ஐம்பத்தி மூணு அஞ்சு ஐம்பத்தி மூணு.
நாலு மணிக்கு ஆறு மணி ஒன்பதா? திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா, ஹரஹர ஜெய் சிவோ சம்போ மகாதேவா. செல்வனே சிவபுரனே அரிய பொருளே அவிநாசியப்பா. திருச்சிற்றம்பலம். ஆதியும் அந்தமுமில்லா அருட்பெரும் ஜோதியை உன்னை பழம்பொருத்து முன்னை பழம்பொருளை விண்ணை புதுமைக்கும் பேர்த்துவ பெட்டியனை விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை திருவண்ணாமலையில் அண்ணாமலையனாக கண்டு மகிழ்வோம். திருச்சிற்றம்பலம். வான் கலந்த மாணிக்க வாசக நின் வாசகத்தை நான் கலந்து பாடும் கால் நட்கருப்பன் சாற்றிலே தேன் கலந்து பால் கலந்து செழுங்கனி தீன் சுவை கலந்து என் ஊன் கலந்து உயிர் கலந்து உவட்டாமல் இனிப்பதுவே. திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதையே.
ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்ற தாயே போற்றி. அருள் பொங்கும் முகத்தை காட்டி இருள் நீக்கம் தந்தாய் போற்றி. தாயினும் பரிந்து சால சகலரை அணைப்பாய் போற்றி. தலைக்கும் ஓர் உயிர்களுக்கெல்லாம் துணைக்கரம் கொடுப்பாய் போற்றி. தூயவர் இதயம் போல துலங்கிடும் ஒளியே போற்றி. தூரத்தே நெருப்பை வைத்து சாரத்தை தருவாய் போற்றி. ஞாயிறே நலமே வாழ்க நாயகன் வடிவே போற்றி. நானிலம் உளநாள் மட்டும் போற்றுவோம் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டார்க்கும் இறைவா போற்றி.
ஓம் நமச்சிவாயா.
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 சிவாய நமக.
சிவாய நமக.
சிவாய நமக.
சிவாய நமக.
சிவாய நமக.
சிவாய நமக.
ஓம் நமச்சிவாயா.
ஓம் நமச்சிவாயா.
சிவாய நமக.
சிவாய நமக.
ஓம் நமச்சிவாயா.
ஓம் நமச்சிவாயா.
சிவாய நமக.
சிவாய நமக.
ஓம் நமச்சிவாயா.
ஓம் நமச்சிவாயா.
ஓம் நமச்சிவாயா.
ஓம் நமச்சிவாயா.
ஓம் நமச்சிவாயா.
ஓம் நமச்சிவாயா.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி பராசக்தி பராசக்தி. ஓம் சக்தி. ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே, மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே, தேசனே தேனார் அமுதே சிவபுரனே, பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே, நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெரும் கருணை பேராரே, ஆரா அமுதே அளவிலா பெம்மானே, ஓராதார் உள்ள தொழிக்கும் ஒளியானே, நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே, இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே, அன்பருக்கன்பனே யாவையுமாய் மல்லையுமாய் சோதியனே துன்னுருளே தோன்றா பெருமையனே, ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே, ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான் கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வார் தன் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே.
போதும், கீழே விழுகும்.
வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றேனும் ஐயா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்ஞானார் மீட்டிங்கு வந்து வினை பிறவி
செல்லு வச்சிருக்கீங்களா? தீபம் ஏற்றும் போது ஃபோட்டோ எடு. சட்டு சட்டு ஒரு நாலஞ்சு ஃபோட்டோ எடுங்க. இப்படியே சொல்லணும். நேரம் வச்சு
அப்படின்னா இந்த செல்ல ஒரு ஆள் பிடிக்கணும்.
சாராமே.
ஒன்றும் இல்லை, அப்படியே ஒரு கையில் வச்சு எடு.
கள்ளப்புலக்குரம்பை கட்டளிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கரியானை சொல்லிற் திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள்
ஒரு நிமிஷம் இரு. ம்
அஞ்சு ஐம்பத்தொன்பது ஆச்சு.
உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து பல்லோரும் ஏத்த பணிந்து பல்லோரும் ஏத்த பணிந்து.
லேட்டை படுத்துங்களா? அஞ்சு ஐம்பத்தொன்பது.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி,
இறைவா போற்றி போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
அண்ணாமலையாருக்கு அண்ணாமலையாருக்கு அண்ணாமலையாருக்கு, வீணா சுந்தரேஸ்வரருக்கு, வீணா சுந்தரேஸ்வரருக்கு, வெள்ளிங்கிரி ஆண்டவருக்கு, சதுரகிரி ஆண்டவருக்கு, சதுரகிரி ஆண்டவருக்கு, வெள்ளிங்கிரி ஆண்டவருக்கு, அண்ணாமலையாருக்கு, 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 அண்ணாமலை அம்மாவுக்கு, அண்ணாமலையாருக்கு, வெள்ளிங்கிரி ஆண்டவருக்கு, சதுரகிரி ஆண்டவருக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
நம்ம தீபத்தி விளக்கு ஏற்றப்பட்டதா? திருவண்ணாமலை தீபம் ஏற்றப்பட்டது போட்டிருக்காங்க கமெண்ட்ல.
தினேஷ் டயத்தை பாருப்பா. ஆச்சா?
ஆறு மணி கரெக்டா?
ஏ வேட்டை போட சொல்லுங்க. ஆறு மணி ஆச்சு. நீங்க நீங்க போடுங்க வேட்டை.
ஓய்
இவங்க சொல்றாங்க.
வேணாம் வேணாம்.
அவங்க அங்க சவுண்ட் கேட்கணும், அதுக்கு பிறகு நம்ம
ஒரு ஒரு போன் அடிங்க.
நாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் போற்றி. அண்ணாமலையாருக்கு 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 அரோகரா அரோகரா அரோகரா.
அரோகரா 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 அரோகரா.
நாதர் முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே உனக்கு நல்ல பெயர் வைத்தவர் யார் சொல்லு பாம்பே.
போட்டு இப்படி இருக்கக்கூடாது, இப்படி வச்சு எடுக்கணும். இந்த பக்கத்தில்
நாதர் முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே உனக்கு நல்ல பெயர் வைத்தவர் யார் சொல்லு பாம்பே. ஆதிசிவன் தலையமர்ந்த ஆணவமா உனக்கு அவன் அங்கமெல்லாம் விளையாடும் தைரியமா. ஆதிசிவன் தலையமர்ந்த ஆணவமா உனக்கு அவன் அங்கமெல்லாம் விளையாடும் தைரியமா. ஊர் கொடுத்த பால் குடித்து உயிர் வளர்த்தாய், ஊர் கொடுத்த பால் குடித்து உயிர் வளர்த்தாய். அவர் பிஞ்சு மகன் நெஞ்சு நிற்க வஞ்சனை செய்தாய். ஊர் கொடுத்த பால் குடித்து உயிர் வளர்த்தாய், பால் உண்ட சுவை மாறும் முன்னே நஞ்சை விதைத்தாய். குற்றமற்ற அன்பருக்கு வஞ்சனை செய்தார் அவர் பிஞ்சு மகன் நெஞ்சினுக்கே நஞ்சை விதைத்தாய். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி போற்றி. யானே போற்றி போற்றி. கற்றுணை ஊட்டியோர் கடலில் வாச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
சிவாய நமக, சிவாய நமக, சிவாய நமக.
சிவாய நமக, சிவாய நமக, சிவாய நமக.
ஓம் நமச்சிவாயா, சிவாய நமக, ஓம் நமச்சிவாயா.
ஓம் நம சிவாய, சிவாய நமக, ஓம் நம சிவாய.
அண்ணாமலையாருக்கு, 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 வெள்ளியங்கிரி ஆண்டவருக்கு, சதுரகிரி ஆண்டவருக்கு, அண்ணாமலையாருக்கு அரோகரா அரோகரா.
அரோகரா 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 அரோகரா.
போன் அடிங்க பா ராஜா.
இல்லப்பா,
பொறு பொறு பொறு.
இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம், ரெண்டு நிமிஷம்.
ஏய், ஃபோன் போடுங்க யாராச்சுங்களா.
இல்ல ஆறு அஞ்சு ஆச்சுல.
நாங்கள் பட்டாசு வெடிக்கல. இல்லை,
ஆறு நாளாச்சு. ஒரு நிமிஷம் இருங்க சொல்லுங்க. கரெக்டா நீங்க போன்
சொல்றா, எதுக்கா ஃபோன் போட்டப்ப? ஓய்,
ஏய் தம்பி, ஆ அப்படியே எடுத்து டக்கு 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 எடுத்துட்டேன் போட்டானா.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி,
என்னது?
என்ன இறைவா போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
ஆமா, இது நேரம் கட்டாயிருக்கும்ல.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம் பலத்தவா, சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே, சொப்பனமோ என்ன அற்புதம் இதுவே.
இல்லை, இந்த நம்பருக்கு கூப்பிட்றா. தொண்ணூறு தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு கூப்பிட்றா. அந்த நம்பர் கட் பண்ணுறேன், நீ கட் பண்ணுறா.
ஆடிய பாதனே அம்பலவாணனே, ஆடிய பாதனே அம்பலவாணனே, நின்னாண்ட கருணையை இந்த ஏழை அறிவேனோ, நின்னாண்ட கருணையை இந்த ஏழை அறிவேனோ. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம் பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம் பலத்தவா. சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே. ஆடிய பாதனே அம்பலவாணனே, ஆடிய பாதனே அம்பலவாணனே, நின்னாண்ட கருணையை இந்த ஏழை அறிவேனோ, நின்னாண்ட கருணையை இந்த ஏழை அறிவேனோ.
அண்ணே அதை கேன் எடுத்துருண்ணே. அண்ணே அதை கேன் எடுத்துருங்க.
என்னப்பன் அல்லவா நீ என் தாயும் அல்லவா. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நமக, சிவாய நமக, சிவாய நமக, சிவாய நமக.
சிவாய நமக, சிவாய நமக, சிவாய நமக, சிவாய நமக. அண்ணாமலையாருக்கு, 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 சதுரகிரி ஆண்டவருக்கு, சதுரகிரி ஆண்டவருக்கு, சதுரகிரி ஆண்டவருக்கு, வெள்ளியங்கிரி ஆண்டவருக்கு, வெள்ளியங்கிரி ஆண்டவருக்கு, வெள்ளியங்கிரி ஆண்டவருக்கு. அரோகரா, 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 அரோகரா.
வெள்ளிமலை மன்னவா வேதம் நீ அல்லவா?
வேட்டு போட்டாங்களா?
வெள்ளிமலை மன்னவா வேதம் நீ அல்லவா? முன்னோர்க்கு முன்னவா மூந்த கதை சொல்லவா?
ஏற்றப்பட்டதுல ஓட்டுருச்சு.
முன்னோர்க்கு முன்னவா மூந்த கதை சொல்லவா? வானுலகம் வீழ்வதென்ன வானவர் அழிவதென்ன?
எனக்கு கடமலையார் வரல. கடமலையார் வரல.
வானுலகம் வீழ்வதென்ன வானவர் தான் அழிவதென்ன?
ஒரு ஆள் நமக்கு ஒரு ஆள் வேலை.
கடமலையார் தானே ஓடிக்கிருக்கு. அவன் கமாண்ட் அது.
அபய குரல் உன் திருமுகத்தை காட்டு தேவர் அபய குரல் கேட்டு உன் திருமுகத்தை காட்டு.
ஹாய் அண்ணாவா லட்சுமி தீனா.
வெள்ளிமலை மன்னவா வேதம் நீ அல்லவா? வெள்ளிமலை மன்னவா வேதம் நீ அல்லவா? திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. அண்ணாமலையாருக்கு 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 அண்ணாமலையாருக்கு, வெள்ளிங்கிரி ஆண்டவருக்கு, மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு, வெள்ளிங்கிரி ஆண்டவருக்கு, மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு, மதுரகிரி ஆண்டவருக்கு, அண்ணாமலையாருக்கு அண்ணாமலையாருக்கு அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலை அம்மா அரோகரா அரோகரா அரோகரா.
சிவ சிவா
ஹர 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 சிவ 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 ஹர ஹர சிவ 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 ஹர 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 சிவ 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 சிவ.
சிவ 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 ஹர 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 சிவ சிவ ஹர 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 சிவ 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 ஹர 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 ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா
ஓம் நமச்சிவாயா. ஓம் நமச்சிவாயா. ஓம் நமச்சிவாயா.
ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா.
ஓம் நமச்சிவாயா. ஓம் நமச்சிவாயா. ஓம் நமச்சிவாயா. ஓம் நமச்சிவாயா. ஓம் நமச்சிவாயா. ஓம் நமச்சிவாயா.
போட்டு போட்டுடுறா. டக்கு டக்கு.
அண்ணாமலையாருக்கு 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 அரோகரா அரோகரா. அண்ணாமலையாருக்கு அண்ணாமலையாருக்கு அண்ணாமலையாருக்கு, வெள்ளிங்கிரி ஆண்டவருக்கு, வெள்ளிங்கிரி ஆண்டவருக்கு வெள்ளிங்கிரி ஆண்டவருக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
போட்டோ எடுப்பா. டேய் போட்டோடுறா.
மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு, மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு, அண்ணாமலையாருக்கு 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 அண்ணாமலையாருக்கு, வெள்ளிங்கிரி ஆண்டவருக்கு, வெள்ளிங்கிரி ஆண்டவருக்கு, மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு அரோகரா அரோகரா.
அண்ணாமலையாருக்கு ரோகரா ரோகரா ரோகரா. சிவ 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 ஹரஹர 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 சிவ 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 ஹரஹர ஹரஹர சிவ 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 சிவ. அண்ணாமலையாருக்கு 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 ரோகரா ரோகரா ரோகரா.
நீங்க வாங்க. அந்த அந்த அண்ணன் நிக்கிறாங்களா அங்க? ப- படம் சத்தா கரெக்டா இருக்கும். நீங்க நிக்கிறீங்களா?
இல்லை, வெடிச்சு சவுண்டு இருக்காங்க கேட்கும். என்ன?
நீங்க எங்கிட்ட வாங்கப்பா. அழுத்துருச்சு. ஓம் நம சிவாயா.
பாண்டி கொடைய முடக்கடா. ஏய், கொடைய முடக்கடா.
உடைச்சு கொடுங்க எல்லாருக்கும். ஆமா, அது கொடுங்க. இந்தாங்க, குடிச்சு கொடுங்க, உடைச்சு கொடுங்க. அந்த ஆ, உடைச்சு உடைச்சு கொடுங்க.
அரோகரா
அரோகரா.
கடைசி எப்படி போச்சு மாப்பிள்ளை?
கடைசி போய்.
அண்ணாமலைய மன்னா போற்றி.
ஆமா, கீழே பார்த்து வாங்க.
மாப்பிள்ள.
கீழே கீழே பார்த்து வாங்க, பார்த்துட்டு வாங்க.
அப்பனே இருக்க இருக்க படிப்படியா உயரணுமாப்பா. பதினெட்டு படி இந்த மாதிரி உயரணும், உண்மையா இருக்கும்.
ஏய் மாப்பிள்ள, தேங்காய் எப்படியா?
நான் உடச்சு அப்படியே கொடுங்க.
ஓட.
அப்பனே எல்லாம் செய்யணும்.
தீர்காயுஷ்மான்.
படிப்படியா உயரணும். சாமிக்கு வாங்க. இந்தாங்க. பகவானே, எல்லாம் செல்வம் ஐயா. படியா உயரணும்.
அன்னதான பிரபுவே சரணமையப்பா, ஆரியங்காவு ஐயனே
ஆ இந்தா கொண்டு
நே நே
சரணம் பொன்னையப்பா, எங்கும் நிறைந்தவனே சரணம்
இந்தாப்பா செஞ்சு இது சேவை இருக்காரு எனக்கு.
இன்னும் உள்ள வா,
ஆ சேவை இருக்காதா?
பொன்னையப்பா, ஏகாந்த
ஆமா ஆயிடுச்சு.
இன்னும் உள்ள வா.
மூர்த்தியே சரணம் பொன்னையப்பா.
ஆ
மலை அரோகரா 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 அரோகரா.
அண்ணாமலையா இருக்கு, அண்ணாமலையா இருக்கு, அண்ணாமலையா இருக்கு. அரோகரா அரோகரா.
மாம்ஸ் திரும்ப அப்படியே. ஏய் இந்த அருவாயா மாமா?
அருவா
அருவா எடுத்துக்கங்க.
அருவா அங்க இருக்கு பாருங்க.
ஏ மாப்பிள்ள, இப்ப என்னென்ன ப்ராப்பர்ட்டி போகணும் அங்க கீழே? இது என்ன போடலாம்?
ம்
என்ன போடலாம் கீழே?
கீழையா? இது
திடமா.
இல்ல போட்டோ போட்டிருக்காப்புல சேட்டஸ் வைக்கிறதுக்கு. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் தீபாவளின்னு போடணும்.
சங்க வாங்க, சங்க வாங்க.
ஆமா, சங்க கொடுக்கணும். ஊதுங்க ஊதுங்க, நாலு வரைக்கும் ஊதுங்க.
மீனாட்சி சுந்தரர் சார், சுந்தரேசர் தீபாவளி.
தீ தீபம் ஏற்றுறது அப்படின்னு சொல்லுங்க.
அந்த அருவா எடுத்துக்கிட்டியா தினேஷ்? தினேஷ் அருவா எடுத்துக்கிட்டியா? அருவா இந்த தார்பாயை கழட்டி எடுத்துக்கீங்க.
ஆமா, தார்பாய் எடுங்க.
இல்ல மாப்பிள்ள திரும்பி
ம்
இது ஏன் என் தொண்டு
பகவானே துண்டு இருக்கு, என்னோட பணியா.
இல்ல, அவங்க தான் இருப்பாங்களா?
தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த தீப ஒளியை காணும் அனைத்து பக்த கொடிகளுக்கும் சிவ அன்பர்களுக்கும் மென்மேலும் வளர்ச்சி பெறுக, குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்க, எம்பெருமான் சிவபெருமானை நல்லாசி வழங்க இந்நாள் உங்களுக்கு பொன்னாளாக அமையும். திருச்சிற்றம்பலம். நமச்சிவாயம்.
கொப்பரை பொத்து.
இந்த கடமலையார் யூடியூப் சேனலை லைவில் கண்டு மகிழ்ந்த அனைத்து சிவ பக்தர்களுக்கும் நன்றி, நன்றி.
இருக்கட்டும்.
அடுத்த வட்டம் அதுக்கு என்ன செய்யணும்னு
ஆமா, அங்கிருந்து கட்டணும் தான்.
அது அப்படியே மேல தூக்கி
தூக்கி நம்ம நம்ம சுத்தி வர்றது மாதிரி, ஆள் வர்றது மாதிரி.
என்னது? ஈஸ்வரா, இந்த ரெண்டு கேனு அதை மட்டும்.